தெரியுமா? கீழே அப்படியே பாதை இருக்குது பாரு, அந்த மரத்தை.
அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உனக்கு.
மங்கி.
ஹாய் சொல்லுங்க சார்.
ஹாய்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட் என்ன சார்? இருபத்தி அஞ்சு.
அஞ்சு வெடிஞ்சா இருபத்தஞ்சி.
வெடிஞ்சிருச்சு.
வெடிஞ்சிருச்சு.
வெடிஞ்சிருச்சா?
ஆக்சுவலாக இருபத்தஞ்சி. ஸோ இன்னைக்கு வந்து பருவதமலை போயிட்டுருக்குங்க. நைட்டு ஒரு மணிக்கு கிளம்பணுங்களா சார்?
ஆ, ஒரு மணிக்கு.
நீங்கள் பன்னெண்டரை
ஆமாம்,
ஆக மொத்தம் ஒரு மணி.
பன்னெண்டு டு ஒரு மணிக்குள்ளே கிளம்பி இப்போ எங்கே வந்துருக்குன்னா ஊத்தங்கரை பக்கம் வந்துருக்குங்க. ஸோ போயிட்டு ரீச் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன இதுன்றதை அப்டேட் கொடுக்குறேங்க. வீடியோ கொஞ்சம் கரெக்டாக இருக்காது, ஏன்னா பிரைட்னஸ் இல்லை.
பிரைட்னஸ் இல்லை.
நாங்கள் மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பருவதமலை ரீச் ஆனது வந்து காலையில் அஞ்சு மணிக்கு ரீச் ஆனாங்க. அஞ்சு மணிக்கு வந்து கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. புது ரூல் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு டு சாயந்தரம் அஞ்சு மணி வரையும் தான் வந்து கோயில் ஓப்பனில் இருக்கும். மற்றப்பட்டுக்கு நடையை வந்து சாத்திடுவாங்க. ஸோ நாங்கள் ஏற ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு படி தான் போனோம்.
அஞ்சே காலாகுமா?
ஸோ அது அப்படியே நடந்து போக ஒன்றும் வெளிச்சம் வரல.
அஞ்சே முக்கால் ஆகுமா?
ஸோ அதனால் வீடியோ வந்து கொஞ்சம் பிளராக தான் இருக்கும். ஓரளவுக்கு மீடியமாக போனதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து தெளிவான அந்த வியூ தான் வந்து உங்களுக்கு தெரியும்.
இருபத்தெட்டு படி ஏற்றுங்க.
எனி டைம் இல்லை.
அருமையா இருக்கு.
படிக்கட்டு ஏறதுலேருந்து
அட அருமையா இருக்கு சார். இங்க பாருங்க, மேல சிவனு, கீழே திரிசூலம்.
படிக்கட்டு ஏறதுலேருந்து ஒரு இரநூறாவது படிக்கட்டு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் வந்து ஒரு வழி ஒன்று பிரியுது, சரிங்களா? அது உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து சூளத்தோடு சேர்த்து நீங்கள் அந்த மலையோட விஷுவலை பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு படி கிராஸ் பண்ணியிருக்குங்க.
ஆ சார், போட்டோங்க சார். ரொம்ப பாருங்க சார், ஸ்மெல்.
அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு மேலே உச்சியோட விஷுவல் வந்து தெரியும். ஒரு சூளம் ஒன்று இருக்குது. அதை தொடர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டே தான் இருக்குங்க. மேலே போகலாம் வாங்க.
வருதா சார்?
வரும் வாட்ஸ்அப் ஒரு ஹாய்.
ஆ, வந்துச்சு. அதான் சார் என் நம்பரு. ஓகே. ஹாய்.
அந்த உச்சி சார் நான் போனோம், இன்னும் இங்கே இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த இயற்கையின் சத்தத்தை கேட்டுட்டு ஏறுறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. வரவங்க கூட வந்தால் கம்முன்னு வரமாட்டேன்றாங்க. கேமரா பிடிச்சின்னு ஃபோட்டோ பிடிச்சின்னு ஸோ டிலே. சரி, எனவே பொறுமையாக ஏறி பொறுமையாக போவோம்.
நான் கொடுத்த போஸ்ட் நல்லா இல்லை, உங்க போஸ்ட் நல்லா இருக்கு.
ஒரு டவுட்டு நாங்கள் பாருங்கள்.
ஆமா தானே?
எல்லாம் நல்லா தான் சார் இருக்குது.
ஸோ இப்போ தான் நானூறு படியே வந்திருக்காருங்க. இதுக்கு எல்லாம் தடுமாறுறாங்க சார்.
மொத்தம் எத்தனை படி சார்?
தெரில சார், போய் பார்த்துடலாம் எத்தனை படின்றதை. எனக்கு கரெக்டாக தெரில, போய் பார்த்துருவோம். நெட்டு குத்தில் இருக்குல்ல, இது கம்மி, ஒன்று மேலே நிறையா இருக்கும். மூச்சு எடுக்குது.
இது என்ன பண்ணுறது?
டிஆர்
ஐ
I P
R I Parvathamalai trip.
Video வாங்காங்க, நான் உட்கார தான் வரும்.
ட்ரிப்புக்கே ஃபில்லிங் தெரில உனக்கெல்லாம்.
ஏய், இதெல்லாம் யூடியூப் போடாத.
சார் நான் சொன்னல சார், வேண்டுதல் வச்சு அங்கே கட்டுவாங்கன்னு.
ஆ ம்
நாங்கள் இங்கே தான் சார் கட்டு போனோங்க.
Very good.
சாமி கும்பிட்டு போகலாமா?
ம்
படிக்கட்டில் போடாமல் நாங்கள் எல்லாம் போட்டுக்கிறாங்க சார். இப்போ வேண்டுதல் வச்சு அங்கே நடக்கும் சார். நாங்கள்லாம் அனுபவிச்சுட்ருக்குங்க.
இன்ஸ்டா யூஸ் பண்ணுறீங்களா சார்? இன்ஸ்டா யூஸ் பண்ணுறீங்களா?
இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதில்ல நான். ம்
Very good.
கரெக்டாக எழுநூறாவது படியில் இந்த பக்கம் ஒரு வழி போகுது. இது எங்கே போகுதுன்னு தெரியலை, போய் பார்ப்போம். சார் அம்புக்குறி போட்டு விட்ருக்காங்க சார். ஏய் வாடா உட்காராத. அம்புக்குறி போட்டு விட்ருக்காங்க சார். என்னன்னு தெரியல, என்ன இருக்குது. ஏழ்நூறாவது படியிலேருந்து இந்த பக்கம் வருது சார் வழி. சார் இது ஏதோ குகைன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை.
ஆமாம் சார். சார்
எழுநூறுவா படி இல்லையா?
கரெக்டாக எழுநூறாவது படி. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். கரெக்டாக வந்து ஏழ்நூறாவது படியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஒரு வழி ஒன்று பிரியுது. ஸோ அந்த இடத்துல வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் வந்து பார்க்கலாம். அழகாக வந்து குகை மாதிரி தான் இருக்குது இந்த இடம். ஸோ இங்கே வந்து லிங்கம் எல்லாமே இருக்குது.
ம்.
கடவுளே, இந்த போன பொண்ணு போயிரு. நமக்கு மேலே நிறைய விஐபிஸ் வந்திருக்காங்க.
ஒரு வழியாக ரெண்டு கொண்டுடா
மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது படி ஃபைனலாக ரீச் ஆகிட்டுங்க.
சார். முடிஞ்சது சார்,
சொல்ல
படிக்கிட்டு முடிஞ்சுது. நான் அப்புறம் என்ன உங்கள் கூட்டம் மர ஜோடி ஜோடியாக உட்காந்துக்கிறீங்க.
அப்புறம் என்ன பண்ணுறது? ஒரு ஆறு கூட சூப்பராக சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்களே.
சுத்தமாக நனைஞ்சிட்டேன் சார் நான்.
நல்லா காப்பி ரைட் வந்துடும்.
ஆமாம்,
அந்த கல்பாதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரு கொஞ்சம் தொலைவு போனீங்க அப்படின்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் சமாதி வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோங்க அப்படின்னா மூணு பேரும் வந்து அதை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக மேலே உள்ளே போனோங்க. போய் பார்த்தா உள்ளே வந்து சித்தர்கள் சமாதி மாதிரி தான் இருக்குது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பருவதம் மேலே இந்த சீசனில், அதாவது ஏப்ரல் மே ஜூன் இந்த மூணு சீசனில் மார்ச்லேருந்து பார்த்திங்கன்னா வரவங்க கொஞ்சம் இயர்லியாக வந்து கிளம்ப பிளான் பண்ணிக்கோங்க.
இதுனா இது இல்லாமா
ஏன்னா நாங்கள் ஏற ஆரம்பித்தது வந்து அஞ்சு பதினெட்டுக்கு, ரீச் ஆன டைம் கேட்டிங்க அப்படின்னா ஒன்பது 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 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஒன்பது ஒன்பதே கால் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா நாங்கள் மூணு பேரும் வந்து பொறுமையாக ஏறி ஏறி போனோங்க. ஸோ அதனால் ரொம்ப டிலே ஆயிடுச்சு.
அவன் பாட்டி நான் தாத்தா.
சார் வாங்க சார் போகலாம். என்ன என்ன என்ன
அந்த படி அங்க போயிட்டு உட்காரலாம்.
எங்க
மேல இருக்கிற
மேலே இருக்கிற கல் இல்லையா?
இருபத்தஞ்சு இன்னும் ஒரு நாலு நாள் ரீசார்ஜ் காலியாயிரும். போகிறோம், ஒரு கோழி விற்கிறோம், ரீசார்ஜ் போடுறோம்.
கோழி வச்சு ரீசார்ஜ் பண்ணுறேன்
ஆமாம், வேற என்ன வழி?
சார். மழை பெஞ்சு அது எப்படி சார் ஏறுறதாகும்?
நல்லா தான் இருக்கும்.
ஒரு வருஷம் ஏறல இதுல.
அப்படியே வலிக்கணும் இல்லையா? நான்
ம் நல்லா இருந்தா விழுந்துச்சு.
இவ்வளோ நெட்டாக இருந்தா
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில இருந்தா
ஏதோ ஒரு திசையில் வந்தாலே ஒட்டுக்கா சேர்ந்துட்டுங்கல்ல.
நான் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா வெயிலில் வந்து நாங்கள் வந்து ரொம்ப படாத பாடுபட்டுட்டோங்க. நானும் எங்கள் என் மச்சானும் வந்து பார்த்திங்கன்னா செருப்பு போடாமல் ஏறிட்டேங்க.
பெல் அடிச்சிட்டாங்க.
கோயிலுக்கு போயிட்டாங்க சார்.
சார் கூட வந்தவர் வந்து செருப்பு போட்டு ஏறதுனால அவருக்கு ஹீட்டோட இது ஹீட்டோட அந்த இது வந்து கம்மியாக இருந்தது.
சார்
முடிஞ்ச அளவுக்கு வந்து கோயிலுக்கு செருப்பு போடாமல் பாருங்கள், இயர்லியே ஏற பாருங்கள்.
எனக்கு தெரிஞ்சு ஆறு ஏழு
ஏறிட்டு ஒரு டென் ஓ கிளாக்லாம் கீழே இறங்கிடுங்க.
ஆக்சுவலாக நம்ம வந்த வழி இது தென்மாதி மங்கலம். இந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா கடலாடி. நம்ம அங்கேயே சொன்னாங்கல்ல அந்த ரூட் நம்ம ஃபஸ்ட்டு வந்தாங்கல்ல அந்த ரூட் அது, அந்த ரூட்டு இது.
ஆ அதே தான்
இது தொடர்ந்து கம்பி பாறைக்கு இங்கே போக வேண்டும். போயிடுவோம். சொல்லு மச்சி.
போய்தான் ஆகணும், வேற வழி இல்லை.
போய்
போய் தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ், வேற வழி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். போறாங்க போக மாட்டாங்க.
கம்பி பாதை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேரம் எட்டு மணி ஐந்து நிமிடமா?
போ அப்படியே.
போயிடலாம் போயிடலாம்.
எங்கே எட்டு மணி?
எட்டரையா? மங்கி
இந்த மேகத்தினுடைய இது இருக்குது பாரு, அந்த கெமிக்கல்லாம் அவ்வளோ உடம்புல ஊறும் உனக்கு.
சில்னஸ் கிடைக்கும்.
ஆ சில்னஸ் இல்லை, மேகத்துக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, கெமிக்கல் இருக்குல்ல, ஹெச் டூ ஓ அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உனக்கு டைரெக்டாக படும்.
அண்ணா நம்ம பசங்க முந்திட்டானுங்களா?
உனக்கு இருக்குது எப்பவுமே ஏற்றுவானு.
அப்போ வந்து நீர் நீர் இல்லை, வந்து நீர் இருக்கு.
பாரு, அங்க ஒரு மரம் இருக்குது தெரியுமா? கீழே அப்படியே பாதை இருக்குது பாரு, அந்த மரத்தை அப்படியே வழி போகுது. அதான் இது நல்லா தெரியுது.
இது வந்து இறங்குற வழி.
வேணா கொஞ்சம் கொடுப்பாதுங்க தண்ணி.
ஏய் வேணாம்ப்பா, நம்மளுக்கு இல்லைப்பா. அது எவ்வளோ போகிறாங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடபார பாறை ஆரம்பிக்குது. அதனால் என்னால் வந்து அதிகமான வீடியோ வந்து இந்த இடத்துல எடுக்க முடியல. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மியான வீடியோ தான் எடுத்திருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து மஸ்ட்டு வந்து குச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து இந்த குரங்களோடைய தொந்தரவு வந்து அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ரெண்டு கையோட ஆக்டிவிட்டி வந்து இங்கே அதிகமாக இருக்கும். அந்த டைமில் தான் அது வந்து மேலே உட்காந்துக்கிறது, இந்த பேக் எடுக்கிறது, ஜிப் ஓப்பன் பண்ணுறதுலாம் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருக்கும்.
தலைவர் அலப்பற காட்டுறன்னு தான் சொல்லணும்.
தலைவர் நிரந்தரம்.
அது தொடுறதே இல்லை, இல்லை தொட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை.
திரும்பி பாரு.
வேணாம் வந்துடாதீங்க, வேணா வந்துடாதீங்க. எம்மா அடி, அது ஆக்டிங் மோசமா இருக்கு. நம்மளுக்கு கடவுள் காப்பாத்துவார். ஏய் ஃபுல்லாக பண்ணாத, திடீர்னு பின்னாடி பிரச்சனை ஆயிரும். அப்புறம் நான் இல்லை.
பா, இதை ஒரு அரை கொள்ள தோடுறேங்க.
அரைக்குள்ள போயிருங்களா? அரை இல்லாத
வெறும் பாட்டில் ஒன்று தான் இது பிளாஸ்டிக். தயவு செஞ்சு வந்தால் யாரும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி இங்கே போட்டு போயிடாதீங்க.
இதில் போகிறதா இதில் போகிறதா
இது இறங்குற வழி. ஸோ இது வர வழி, இது இறங்குற வழி, இது மேலே ஏறுறதுக்கான வழி. எல்லாம் ஏறுறாங்க.
ஆக மொத்தம் ரெண்டு வழி, இது பெரிய வழி.
மொத்தத்தில் கால் கை வலி.
இவங்க தான் பெரிய ஆளுங்க உட்காந்துக்கிறாங்கப்பா.
யாராலையுமே ஒண்ணுமே பண்ண முடியாது.
யாருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, இவன் தான் இவங்களை பயப்படணும். கம்பியில் கம்பியில் ஏறி வரும்போது அவங்க வைக்கிறது தான் சட்டம்.
நான் உண்மையாகவே வந்து தூய்மை பணிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா வசூலிக்கிறாங்க. ஆனால் மேலே இருக்கிற பிளாஸ்டிக்கை பார்த்தா எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலை. ஸோ இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த பத்து ரூபான்றது வந்து பார்த்திங்கன்னா கிலோவுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறன்ற சார்ஜஸை வந்து அங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை வச்சு அதோட பாட்டிலோட கவுண்டிங்ஸை வந்து கீழே கொண்டு வரலாம். என்னென்னா ஒரு பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கேஜிக்கு வந்து வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா எவ்ரி கண்டிப்பாக ஒரு சுற்றுலா பயணியும் வந்து அதை கீழே எடுத்துகிட்டு போவான். நீங்கள் கேட்கலாம், அதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வர சொல்கிறதுக்கு வந்து நீங்களே எடுத்துகிட்டு வரலான்னு.
இந்த பக்கம் தெரியுது பாரு.
இறங்குறோம் இல்லையா?
ஆனால் இங்கே எத்தனை பேர் வந்து அதுக்கு நம்ம வில்லிங்காக இருப்போங்க அப்படின்னு சொல்ல வரல, அது சொல்லவும் தெரியல.
ஆமாம்
ஸோ அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, நாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கை வந்து கீழே எட்டு வரணும். ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எட்டுவாங்க. மேலே எட்டு போகிறவங்க தயவு செஞ்சு கேனை வாட்டர் பாட்டில் அங்கே போடாதீங்க, கீழே எட்டு வந்துடுங்க.
இட்லி வடா பூரி வடை, இட்லி வடா பூரி வடை.
இதுதான் வந்து ஆகாய பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிருந்து
சார், இது ஆகாய ஆகாயத்துக்கு போகிற வழிங்க.
அவ்வளோதான் சார், ஒரே ரெண்டு
அன்னதான மையம். ஒரே டைம் போனால் முக்தி கிடைக்காது.
நைட்டு மட்டும் பாரு. எவ்வளோ மேம் டைமு?
தெரியல.
சார் டைம் என்ன சார்?
நைன் ஆகும். ம் ஆமாம், கல்லுமலை ஏறி.
ரூம் எல்லாம் போகிறாங்க.
சரி, குச்சி கொடுங்க.
நடுங்கய்யா.
ஐயா உள்ள கருவறையில மட்டும் போட்டோ வீடியோ எடுக்காதீங்க.
அவங்க ஏதாவது பண்ணிட்டுமா, நான் வாசனை அவ்வளோதான்ப்பா.
ஆமா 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 ஆமா. எல்லாரும் யாருமே
நெறியளிக்கும் வாத ஊர் என்போன் திருவாசகம் எனும் தே.